ராணி வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
New Filmalaya நேயர்களை உங்களை சந்திக்கிறதுல பெருமை கொள்கிறோம்.
New Filmalaya நேயர்களுக்கு மீண்டும் ஒரு முறை வணக்கத்தை சொல்லிக்கிறேன் sir.
Right sir. Sir, GOAT trailer பார்த்தீங்களா? எப்படி இருக்குது? அதோட ஃபீட்பேக் என்ன? அதை அதை பற்றிய விஷயங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள்.
சார், கோட்டு ட்ரெய்லர் வந்து ஆக்சுவலாக முழுக்க முழுக்க வந்து விஜய் அவர்களுக்கு ஏற்ற மாதிரி தான் அவர் அமைச்சிருக்காரு. உண்மையை சொல்லப்போனால் விஜயோட ஃபேன்ஸுக்கு எப்படி பிடிக்கும், விஜய் அவர்களுக்கு எதை மாதிரி வந்து கொடுத்தா அந்த ட்ரெய்லர் செட் ஆகுன்ற மாதிரி தான் அவர் கொடுத்துருக்காரு. இல்லை, முக்கியமான விஷயம் என்னென்னா, இதை வந்து நூறு மங்காத்தாவுக்கு சமமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அஜித் அவர்கள் சொன்னதாக, அஜித் சொல்லி சொல்லலை, அஜித் அவர்கள் இவர்கிட்ட சொன்னதாக வந்து VenkatPrabhu அவர்கள் சொல்லியிருந்தார். ஏன்னா இதை பண்ணும்போது ஓகே இது நல்லா இருக்கும், விஜய் அவர்களுக்கு பண்ணி இது நூறு மடங்கு மங்காத்தா மாதிரி வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்ததாக ஒரு தகவல் அவர் வெளியிட்டார். ஆனால் இந்த ட்ரெய்லரை பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லாரும் தயவுசெய்து மங்காத்தா ட்ரெய்லரை ஒரு வாட்டி பார்த்துருங்க. அந்த ட்ரெய்லரில் போட்ட பத்தாவது செகண்டே நம்மளை அந்த ட்ரெய்லரில் உன்னிப்பாக உட்கார வச்சிடும். கடைசியாக தான் வந்து சேர்ந்தார் விநாயக். விநாயக்கா விநாயக்கா யார் அது அப்படின்னு அர்ஜுன் கேட்குறப்போ வர அந்த ஸ்பீடுக்கு கடைசியில் முடிகிற வரைக்கும் உங்களை ஈகராக வச்சுருக்கோம் அந்த ட்ரெய்லர். நீங்கள் இங்கே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அந்த ட்ரெய்லரை. அப்போ வந்து யூடியூப்பில் இவ்வளோ ஃபேமஸ் கிடையாது, அப்போல்லாம் யூடியூபே கிடையாது. மேக்ஸிமம் சொல்ல போனால் எல்லாருக்கும் சிடியில் தான் ட்ரெய்லர் கொடுத்து அனுப்புவாங்க, ப்ரெஸ் பீப்புள்ஸ் எல்லாருக்குமே. அப்படி போகும்போது இது வந்து இந்த ட்ரெய்லரை பார்த்து இது விஜய் ரசிகர்களுக்கு ஒன்றா இருக்கும், ஆனால் பொதுவான ரசிகர்களுக்கு, மற்ற நடிகர்களோட ரசிகர்களுக்கு இது மங்கா நூறு மடங்கு மங்காத்தா மாதிரி இருக்குமா அந்த ட்ரெய்லர் அப்படின்ற போது வந்து ஒரு கேள்விக்குறி மாதிரி தான் எழுது. இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், இப்போ ஒரு துப்பாக்கின்னு ஒரு படம் எடுத்திருக்காரு, அடுத்தது முருகதாஸ் வந்து இது வந்து பத்து மடங்கு துப்பாக்கி மாதிரி ஒரு படமாக பேசும் அப்படின்னு இன்னொரு படம் எடுத்தாருன்னா அது விஜய் ரசிகர்கள் போனால் அது கரெக்டாக இருக்கும். ஏன்னா அப்போ உண்மையிலேயே சினிமா ஒரு துப்பாக்கி ரசித்து பார்த்தவங்களுக்கெல்லாம் என்ன தோணும், ஏன்பா இதுதான் துப்பாக்கி விட்டு பத்து மடங்குமாப்பா, அது என்ன மாதிரி ஒரு படம் அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்க முன் வருமா வராதா, அப்படி மாதிரி தான் இருக்குது. பட் நிறைய சஸ்பென்ஸ்லாம் இதை வச்சிருக்காங்க, அதெல்லாம் பெருசாக ட்ரெய்லரில் காட்டல அப்படின்ற மாதிரியும் வந்து சில செய்திகள் வருது. உண்மையிலேயே அதை மாதிரி இருந்து அந்த படம் வெற்றி அடைஞ்சா நல்லது தான், யாரும் இல்லைன்னா சொல்ல போகிறதில்ல. என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா ட்ரெய்லர் ஓகே, ஜஸ்ட் ஓகே அப்படின்னு சொல்லலாம். அதாவது விஜய் ரசிகர்களுக்கு அது பிரம்மாண்டமாக இருந்தால் கூட பொதுவானவர்களுக்கு அது ஓகே நல்லா இருக்குங்க அப்படின்னு, அதாவது வந்து குறையும் சொல்ல முடியாது, நிறையும் பெரிய அளவு சொல்ல முடியாத அளவுக்கு ஓகே நல்லா இருக்குங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு கருத்தாக இருக்குங்க.
சரி சார், அதோட பின்புலங்கள் என்ன சொல்லுங்களேன். அதோட வியாபாரம், அதோட செலவு அதிகம் இருக்கிறதுல விஜய் படத்தோட அதிக செலவில் எடுத்த படம் இது ஒன்று.
சார் Goat
அதோட வியாபாரத்தன்மை எப்படி இருந்தது? அப்புறம் வந்து விஜயகாந்த் இதில் வந்து பெரிய ரோல் பண்ணியிருக்காரு, அதை பற்றி ஒரு தகவல்.
சார் ஆரம்பத்தில் வந்து என்னென்னா இந்த படம் வந்து பெருசாக வியாபாரம் ஆகாமல் தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கி வரைக்கும் வந்து பெருசாக வியாபாரம் ஆச்சா இல்லைன்னு நமக்கு தெரியல. அவங்க தயாரிப்பாளர் அவங்க அர்ச்சனா கல்பதி அவர்கள் கூட சொன்னாங்க, இந்த படம் எங்களுக்கு வியாபாரம் ஆயிடுச்சு, ப்ராஃபிட் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. பட் அது திரையரங்கு உரிமையாளர்களுக்கும் டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் வாங்கினவங்களுக்கும் தான் படம் ரிலீஸ் ஆகிட்டு வெற்றியா தோல்வியான்றது அது அடுத்த கட்ட நடவடிக்கை. எப்பவுமே இன்றைக்கி ஒரு முன்னணி நட்சத்திரத்தை வச்சு படம் பண்ணும்போது அவங்களுக்கு வியாபாரம் ஹிட் ஆகிடும், வியாபாரம் ஒரு லாபகரமாக தான் அமையும். இப்போ ரஜினிகாந்தாக இருக்கட்டும், ஒரு விஜயா அவர்களாகட்டும், ஒரு அஜித் அவர்களாகட்டும், ஒரு சூர்யா, ஒரு ஒரு சிவகார்த்திகேயன், ஒரு தனுஷ், சிம்பு, சியான் விக்ரம் போன்ற நடிகர்களோட படம் பண்ணும்போது வியாபார ரீதியாக வெற்றி அடைஞ்சிடும். முதல்ல முதற்கட்டமாக டெலிவிஷனு, ஓடிடி, ஓவர்சீஸ் இதெல்லாம் விற்கும்போது அவங்க போட்ட பட்ஜெட் அவங்களுக்கு வந்துடும். பட் தேட்ரிக்கல் ரைட்ஸ்னு ஒன்று கொடுக்கும்போது தான் திரையரங்கு உரிமையாளர்களுக்கு லாபமாக நஷ்டமாக அமையுமான்றதை படம் ரிசல்ட்டுக்கு அப்புறம் தான் தெரிய வரும். இப்போதைக்கு அவங்களுக்கு ப்ராஃபிட்னு சொல்லியிருக்காங்க. பட் உலகம் முழுக்க படத்தை வெளியிட்டு என்ன ஷேர் கிடைக்குது, என்ன பங்கு திரையரங்கு உரிமையாளர்கள் எடுத்தாங்க, என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் ரிலீஸ் பண்ணுறாங்க, இதெல்லாம் பொறுத்து தான் அந்த படம் வந்து லாபமாக நஷ்டமா அப்படின்றது திரையரங்கு வாயிலாக சொல்ல முடியும். இப்போதைக்கு அவங்களுக்கு ப்ராஃபிட்னு மட்டும் சொல்லியிருக்காங்க. அதை எதை வச்சு அவங்க சொல்லியிருக்காங்கன்றது இந்த வியாபார நோக்கை வச்சு தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க போட்ட பட்ஜெட்டுக்கும் ஓடிடி விற்றோம், டெலிவிஷன் விற்றுட்டோம், ஓவர்சீஸ் விற்றுட்டோம், தமிழ்நாடு விற்றுட்டோம், கேரளா விற்றுட்டோம், ஆந்திரா விற்றுட்டோம், இதெல்லாம் கணக்கு பண்ணும்போது அவங்களுக்கு அந்த திரைப்படம் லாபமாக அமைஞ்சிருக்கு இப்போதைக்கு.
சரி சார், விஜயகாந்தை வந்து ஏஐ முறையில் பயன்படுத்தியிருக்காங்க. அது அவர்களுடைய ரசிகர்களை மிகவும் கவருமா?
சார், இங்கே ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கொடுத்துட்றேன் சார். முதல்ல அதாவது என்னென்னா, சத்யராஜ் அவர்கள் நடித்த என்னம்மா கண்ணுன்னு ஒரு திரைப்படம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த திரைப்படத்தில் வந்து MGR அவர்கள் வந்து ஒரு கிராஃபிக் காட்சியில் நாங்கள் காட்டுறோம்னு சொல்லி போஸ்டர்லேயே ஒட்டியிருந்தாங்க. படத்தோடைய ரிலீஸ் போஸ்டர்லேயே என்னம்மா கண்ணு திரைப்படத்தில் மக்கள் திலகம் MGR அவர்கள் ஒரு சிறப்பு தோற்றத்தில் வருகிறார் அப்படின்ற மாதிரி வந்து தினத்தந்தி பேப்பர்லேருந்து போஸ்ட் ஓட்டின, வெளியில் ஓட்டின போஸ்டர்லேருந்து எல்லாத்துலேயுமே போஸ்டர்லேயே இடம் பெற்றுச்சு. இதை பார்த்து MGR ரசிகர்களும் சரி, கட்சி தொண்டர்களும் சரி அந்த படத்தை போ பார்க்க போனாங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும், அந்த படத்தை வந்து கூட்டம் கூட்டமாக போய் பார்க்க போனாங்க. படம் வந்து ஒரு நல்ல கதையுள்ள படம் தான். பட் அந்த பாட்டில் கடைசியில் ஒரு இடத்துல வந்து MGR அவர்கள் வருவார். திரு MGR அவர்கள் அந்த கடைசியில் வந்து ஒரு டைலாக் பேசிட்டு போவார். வழக்கமாக அந்த படங்களை உழைத்தவன் முன்னேறணுன்ற மாதிரி ஏதோ டைலாக்கு, அன்புடைய நண்பனுக்கு அமைந்தது கூத்து அப்படின்ற மாதிரி ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டில் வந்து கடைசியில் வந்து திரு MGR அவர்கள் வந்து வந்துட்டு போவார். MGR அவர்கள் வராரு, MGR அவர்கள் வராருன்னு பார்க்கறதுக்காகவே ஒரு பெரும் கூட்டம் வந்து அந்த படத்தை பார்க்க கிளம்பிச்சு. அப்போ வந்து MGR அவர்கள் உயிரோடு இல்லை, மறைந்து விட்டார். மறைந்து விட்டதுக்கு அப்புறம் வந்து ரொம்ப நாட்களுக்கு அப்புறம் MGR ஐ திரையில பார்க்குறோன்ற ஒரு குஷியில் எல்லா மக்களும் போய் பார்த்தாங்க. அதே மாதிரி தான் திரு கேப்டன் விஜயகாந்தை திரையில பார்க்க போகிறோம் அப்படின்ற ஒரு குஷியில் அவருடைய கட்சி தொண்டர்கள், ரசிகர்கள், பொதுவாக விஜயகாந்தை பிடித்த நபர்கள், இவங்க எல்லாருமே அந்த படத்துக்கு பார்க்க போயிடுவாங்க. இது நல்லா புரிஞ்சுங்க. இதனால் ஒரு பத்து கோடி ரூபாய் அந்த படத்துக்கு பெனிஃபிட் தானே தவிர, இது வந்து இப்போ GOAT படக்குழு வந்து விஜயகாந்துக்கு செலுத்துகிற ஒரு மரியாதையாக வந்து நம்ம எதிர்பார்த்தா கூட உள்நோக்கம் இதுவாக தான் இருக்கும் அப்படின்றது தான் இங்கே பலருடைய கருத்து. இதனால தான் சமீபத்தில் கூட விஜயகாந்த் அவர்கள் இல்லத்துக்கு நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர் மூன்று பேரும் போயிருக்காங்கன்னா அப்போ நல்லா தெரிஞ்சுங்க அந்த படத்தில் விஜயகாந்தோடைய அந்த காட்சி அமைப்புகள் வைத்திருக்காங்க. ஏன்னா சமீபத்தில் பிரேமலதா அவர்கள் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்தாங்க, என்னுடைய அனுமதி இல்லாமல் விஜயகாந்தோடைய புகைப்படத்தையோ இல்லை அவருடைய சம்பந்தமான காட்சிகளையோ வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்லியிருந்தாங்க. இவங்க என்னடா இப்படி சொல்லிட்டாங்களேன்ற ஒரு பயத்தில் தான் இவங்க போயிட்டு சந்தித்து அதுக்கு உண்டான ஏதாச்சும் ஒரு செட்டில்மெண்ட் என்ன பண்ணியிருக்கலாம். உண்மையிலே இப்படிதான் நடந்திருக்கும். இதை தவிர ஏன்னா விஜயகாந்த் அவர்கள் உயிரோடு இருந்தவரை ஒரு நாள் கூட சந்திக்காத திரு விஜய் அவர்கள், விஜயகாந்த் அவர்கள் உடல்நலம் சரியில்லாத காரணத்தினால ஹாஸ்பிட்டல் இருந்தபோது சந்திக்காத திரு விஜய் அவர்கள் இந்த படத்துக்காக மட்டும் போய் சந்திக்காருன்னா நீங்களே தெரிஞ்சுங்க. ஏன்னா திரு விஜய பிரபாகரன் நேற்றுக்கு ஒரு வந்து சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். நான் விஜய் அவர்களே அன்றைக்கி தான் முத முதல்ல பார்த்தேன் அப்படின்னாரு. எங்கள் அப்பாவுடைய மரணத்தின் போது தான் நான் முத முதல்ல விஜய் அவர்களே நேரில் பார்க்குறேன், என்னை பார்த்துட்டு டேக் கேர்னு சொல்லிட்டு போனார். நாம சொல்லல, அவர் தான் பேட்டியில் கொடுத்துருந்தார். அப்படி இருக்கும்போது வந்து ஒரு படத்தை அப்போ நல்லா தெரிஞ்சுங்க, இது வந்து படத்துக்கு உண்டான பப்ளிசிட்டி தான். நம்ம ஒரு கோடி ரூபாய் எவ்வளோ ரெண்டு கோடி ரூபாய் நம்ம அவங்களுக்கு கொடுத்தா கூட இதன் மூலமாக நம்ம ஒரு பத்து கோடி ரூபா பாஞ்சு கோடி ரூபா அவர் ரசிகர்களே நம்மளை ஃபில் பண்ண மாட்டாங்களா? ஏங்க தேட்டருக்கு பத்து பேர் போனால் கூட போதுமேங்க. தமிழ்நாட்டில் மொத்தம் ஆயிரத்தி அறுபது தேட்டர் இருக்குதுங்க. ஆயிரம் தேட்டர் ரிலீஸ் ஆனால் கூட தேட்டருக்கு பத்து பேர் இருக்குங்க, பத்தாயிரம் டிக்கெட் ஆச்சு. ஒரு ஷோக்கு பத்து பேர் விஜயகாந்த் சம்மந்தப்பட்ட ஆட்கள் போனால் கூட பத்தாயிரம் டிக்கெட் ஆச்சுங்க ஒரு ஷோக்கு. ஒரு நாளைக்கு நாற்பதாயிரம் டிக்கெட்டுங்க. கணக்கு பண்ணி பாருங்க, எல்லாமே ஒரு கால்குலேஷன் தான் சார். நம்ம ஈஸியாக நினச்சிட்டு இருக்கோம், ஆ இந்த படம் இவ்வளோ காசு இவ்வளோ படம். அங்கே ஒவ்வொன்றுத்துக்கும் கணக்கு இருக்குங்க. ஒரு தேட்டருக்கு ஒரு பத்து பேர் போடுங்க நீங்கள், ஒரு ஒரு ஷோக்கு பத்து பேர் விஜயகாந்த் சார் வந்துடுறான்னு போக மாட்டானா? நீங்கள் சொல்லுங்கள். பிஎன்சி சென்டர்லாம் விஜயகாந்துக்கு அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க. ஒரு தேட்டருக்கு இருபது பேர் முப்பது பேர் போனால் கூட எத்தனை பிஎன்சி சென்டருக்கு ஒரு ஐநூறு தேட்டர் இருக்கா? நீங்கள் கணக்கு பண்ணுங்க. ஒரு நாளைக்கு ஒரு இருபது பேர், ஒரு ஷோக்கு இருபது பேர் போடுங்க ஒரு தேட்டருக்கு. நாலு ஷோ எவ்வளோ ஆச்சு? எண்பது எண்பது பேர் ஒரு தேட்டரில் மட்டுமே. தமிழ்நாடு ஃபுல்லாக எத்தனை பிசி சென்டர் இருக்குது கணக்கு பண்ணி பாருங்க, எவ்வளோ காசு அவங்களுக்கு. ஒரு ஒரு அஞ்சாறு நாளைக்கு அந்த கூட்டம் வந்துச்சுன்னா அவங்க லாபம் தான். நீ ஒரு கோடி ரூபா கொடுத்தோம் நமக்கு இது மூலியமா அஞ்சு கோடி ரூபா அங்கே வருதுடா அப்படின்ற மாதிரி லாபம் தானேங்க கணக்கு அது
அப்போ டபுள் டபுள் ப்ரோமோ படம் தான் இந்த படம்.
சார். கண்டிப்பாக சார், சார் ப்ரொமோஷனுக்காக பண்ணுற விஷயங்கள் தானே தான் தவிர மற்றபடி எதுவுமே கிடையாது சார். இது வந்து உண்மையிலேயே விஜயகாந்த் மேலே வந்து அக்கறை உள்ளவராக இருந்தால் விஜயகாந்தோடைய மகன் திரு அப்புறம் நடிகர் இவர் இருக்கார் இல்லைங்க, சண்முக பாண்டியன் இருக்கார். சண்முக பாண்டியனை இவர் படத்தில் சூப்பராக ஒரு ரோல் கொடுத்து பண்ண தூக்கி விட சொல்லுங்கள். ஒரு காலத்தில் விஜயகாந்துக்கு வந்து பெரிய லெவலில் மார்க்கெட் இருக்கும்போது என் பையனை நீங்கள் எப்படியாச்சும் நீங்கள் காப்பாற்றுங்க, பட்டி தொட்டியெல்லாம் எடுத்து சேருங்கன்னு சொல்லி பத்து பைசா வாங்காமல் பதினஞ்சு நாள் கால் ஷீட் கொடுத்தவர் திரு விஜயகாந்த் அவர்கள். எஸ் ஏ சந்திரசேகர் செந்தூர பாண்டி படத்துக்காக பத்து பைசா வாங்குனது கிடையாது விஜயகாந்த். அந்த படத்துக்காக நான் இலவசமாக நடிச்சு தரேன் சார் உங்களுக்காக அப்படின்னு சொல்லி நடிச்சு கொடுத்தாரு. இன்னைக்கு விஜய் அவர்களை பட்டி தொட்டியெல்லாம் எடுத்து சேர்த்தவர் யாரு? நான் செந்தூர பாண்டி தம்பினேன்னு சொல்லி அந்த டயலாக் தான் இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக அவ்வளோ இளைஞர்கள் பேசுனாங்க. அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் நான் செந்தூர பாண்டி தம்பினே அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க. எங்க தமிழ்நாடு ஃபுல்லாக பேசினாங்க, அவ்வளோ விஜயகாந்த் ரசிகர்களோட தம்பிங்க மாதிரி இருக்கிறவங்களாம் பேசினாங்கல்ல. அன்னைக்கு பட்டி தொட்டியெல்லாம் சேர்த்தவர் யாரு? திரு விஜயகாந்த் அவர்கள் தானே. இன்னைக்கு விஜயகாந்த் அவருடைய மகன் ஒரு பெரிய ஸ்டார் ஆகணும்னு நீங்கள் நினைங்க. நீங்கள் தான் பெரிய ஸ்டார் இல்லை, உங்களுக்கு தான் கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. ஆயிரம் கோடி ரூபாய் வரை வசூல் பண்ணுறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் உங்ககிட்ட மார்க்கெட் வேல்யூ இருக்குல்ல. விஜயகாந்த் மகனை கொண்டு போயிட்டு பத்து படம் எடுங்க, நீங்கள் கெஸ்ட் ரோல் பண்ணி கொடுங்க.
அடுத்த படம் கடைசி படங்கிறீங்க, அதில் இவரை இன்ட்ரோ கொடுத்துட்டு நீங்கள் அப்படியே போங்க அப்படின்னு சொல்லுங்க.
அது வேறு இல்லாமல் இன்னும் ஒரு ஒரு படமும் இன்னும் தான் நடிக்க போகிறேன்னு சொல்கிறீங்க. உங்கள் கடைசி படத்தில் ஒரு செகண்ட் லீடோ ஒரு தேர்ட் லீடோ கொடுங்க. விஜயகாந்த் மகனுக்கு நீங்கள் இப்போ வாய்ப்பு கொடுங்க. விஜயகாந்த் மகனை ஒரு உருவாக்கிட்டு போங்க. நீங்கள் தான் கடைசி படத்தோடு முடிக்க போகிறேன்னு சொல்கிறீங்கல்ல, சினிமாவுக்கு முழுக்க அரசியலுக்கு போக போகிறேன்னு சொல்கிறீங்கல்ல, இப்போ விஜயகாந்த் மகனை இறக்கி விட்டு போங்க, உங்கள் இடத்த அவர் நிரப்பட்டும், பண்ணலாமே, ஏன் பண்ண மாட்டேன்றீங்க?
ஓகே சார், நன்றி, வணக்கம்.
எவ்வளோ எவ்வளோ சார் இருக்கு?
பத்து பத்து நிமிஷத்துக்கு மேலே.
ஓகே ஓகே, அப்போ உங்கள் கருத்துக்கு நன்றி. நீங்கள் சொல்லுங்கள் சார், நான் சொல்கிறேன்.
ஆ, உங்கள் கருத்துக்கு நன்றி sir.
Thank you very much sir.